வணக்கங்க. நம்ம இன்றைக்கி Christmas new year special plum cake oven முட்டை பீட்டர் இல்லாமல் சுவையாக சுலபமாக நல்ல மெத்து மெத்துன்னு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. நான் வீடியோக்குள்ளார ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். கூடவே ஒரு சில டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேங்க. கண்டிப்பாக ஈஸியாக செஞ்சிடலாம், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. கூடவே உங்களோட கருத்துக்களை அப்பப்போ தெரியப்படுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கேக்கு செய்கிறதுக்காக நம்ம முதல்ல ஆரஞ்சு ஜூஸு, ஆரஞ்சு பழத்தோல், கொஞ்சம் மசாலா ரெடி பண்ணணுங்க. நான் ஜூஸுக்காக ரெண்டு ஆரஞ்சு பழம் எடுத்து பிழிஞ்சி ஒரு கப் அளவுக்கு ஜூஸ் எடுத்துக்கிறேன். தோல் ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஆரஞ்சு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஜூஸ் வந்து கடையில் வாங்கிக்கலாம். தோல் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. மசாலாக்காக பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய், சுக்கு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கால் கப்பு சர்க்கரையோடும் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. இது மூணும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மசாலாவுக்கு இது எல்லா பொருளும் இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் இருக்கும்ல, அதை மட்டுமே நீங்கள் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கால் கப்பு சர்க்கரையோடு சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக ஃப்ரூட் மிக்ஸு ரெடி பண்ணிக்கலாங்க. நான் அதுக்காக எனக்கு கிடைச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் கால் கால் கப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. உங்கள்கிட்ட இருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸு எதுனாலும் எடுத்துக்கோங்க. முக்கியமாக கருப்பு திராட்சை நிறையா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இதுக்காக ஒரு வாணலில் திராட்சை கருப்பு கலரையும் க்ரீன் கலரையும் எடுத்துக்கிறேன். பேரிச்சம்பழம், ப்ளம்மு, அத்திப்பழம், கிரேன்பெரி, செர்ரி பழம் எல்லாம் எடுத்துக்கிறேங்க. இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கூடவே ஒரு கப் அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸும் சேர்த்து ஹை ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு குறைச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூஸ் குறையிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. நல்லா ஜூஸ் வந்து குறைஞ்சி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிக்சரை வந்து வெளியில் எடுத்து வச்சு ஆற விடுங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக ஒன்றரை கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கலாம். இது கூட ஒன்றேகால் டீஸ்பூனு பேக்கிங் பவுடரும் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல மசாலா அதையும் சேர்த்திக்கலாம். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்திக்கலாங்க. இது எல்லாத்தையும் லைட்டாக இந்த மாதிரி சலிச்சு விடுங்க. அவ்வளோதான், இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். இப்போ பேக் பண்ணுறதுக்கு பாத்திரம் ரெடி பண்ணிக்கலாங்க. நான் அதுக்காக அடிகனமான பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு உப்பு கொட்டிக்கிறேங்க. கொட்டிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் சூடு பண்ணிக்கோங்க. நம்ம இது கூடயே கேக்கு பேக் பண்ணி எடுத்துக்கிறதுக்கான ட்ரேவையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் தடவி பட்டர் ஷீட் போட்டு வச்சுக்கோங்க.
அடுத்தது இன்னொரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் எடுத்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. சமைக்கிற எண்ணெய், வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் வந்து இன்றைக்கி போட்ட தயிராக இருக்கணும், ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாதுங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃபோர்க் வச்சு கலந்து விடுங்க. ஃபோர்க்கு தான், நீங்கள் ஸ்பூன் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு அடிச்சு விட்டிங்கன்னா நல்லா பீட்டரில் அடிச்சு விட்ற மாதிரியே இருக்குங்க. அடுத்தது இந்த ஃபோர்க்குக்கு மேலே ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி தள்ளி தள்ளி விட்டிங்கன்னா உங்களுக்கு பீட்டர் யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். நல்லா இந்த மாதிரி வேகமாக அடிச்சு விட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக உங்களுக்கு கேக் வந்து நல்லா உப்பி வரத்துக்காக இது பயன்படும். அதனால் நல்லா இந்த மாதிரி அடிச்சு விட்டுக்கோங்க. நல்லா வெண்ணெய் மாதிரி வரணும், இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரூட் மிக்ஸை சேர்த்துக்கலாங்க. ஃப்ரூட் மிக்ஸ் நல்லா ஆறி இருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சிறுகி வச்சுருக்கோம்ல ஆரஞ்சு பழத்தோல், அதை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட ஆரஞ்சு பழத்தோல் இல்லைன்னா இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல மாவு, பேக்கிங் பவுடர்லாம் போட்டு வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். இதை ஒரு மூணு டைம் வந்து போட்டு போட்டு கிளறி விடுங்க. ரொம்ப அடிச்செல்லாம் கிளற வேணாம். இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுட்டு நடுவில் அப்படியே கட் பண்ணி விடுங்க. அந்த மாதிரி கிளறினா போதும். ரொம்ப அடிச்செல்லாம் நீங்கள் கிளற தேவையில்லைங்க. அப்படியே லைட்டாக கிளறி விடுங்க. நான் இதே மாதிரி மூணு தரம் போட்டு கிளறிக்கிறேன். ரொம்ப அடிச்சு விட்டு கிளறிடாதீங்க. அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆகிடுச்சி. நான் இந்த சமயத்தில் கொஞ்சம் நட்ஸ் சேர்த்துக்கிறேன். நான் முந்திரியும் வால்நட்டு பாதாம் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்திக்கலாம். முந்திரி கொஞ்சம் சேர்த்தாலே போதும். மீதி மற்றபடி வால்நட்டு பாதாம்லாம் தேவையில்லை. உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இப்போது நம்ம பேக்கிங் ட்ரேயில் வந்து ஊற்றிக்கலாங்க. நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அந்த ட்ரேயில் நான் ஊற்றிக்கிறேன். இது லைட்டாக அப்படியே மேலே தள்ளி விடுங்க, ஏன்னா போட்டது வாக்கிலே இருக்கும். லைட்டாக இப்படி தட்டி விட்டுட்டு இன்னொரு தடவை தட்டி விடுங்க. நான் முந்திரி திராட்சையில் கொஞ்சம் கார்னிஷ் பண்ணிக்கிறேன். மேலே வந்து கொஞ்சம் முந்திரி திராட்சை இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் சூடு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை உள்ளே எடுத்து வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இது ஒரு ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அறுபத்தஞ்சு நிமிஷம் வரையும் வேகணுங்க. இதை அப்படியே விட்டுருங்க.
நீங்கள் சப்போஸ் நீங்கள் உங்கள்கிட்ட அவன் இருக்குது, அவனில் வைக்க போகிறீங்க அப்படின்னா ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. எனக்கு ஒரு அறுபத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கம்பியோ ஒரு குச்சியோ வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா மாவு கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். அந்த மாதிரி வந்துருச்சுன்னா கேக் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம கேக்கை வெளியில் எடுத்து வச்சிடலாம். வெளியில் எடுத்து வச்சதுக்கப்புறம் நல்லா கேக்கு ஆறணுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அந்த பேப்பரை வெளியில் எடுக்கணும். எனக்கு கேக் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறி வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் நான் அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். சும்மா லைட்டாக அப்படி எடுத்திங்கனாலே வெளியில் வந்து உளுந்துடணுங்க. கேக்கு நல்லா வெந்திருந்ததுன்னா இந்த மாதிரி லைட்டாக எடுத்திங்கனாலே வெளியில் வந்துடும். ரொம்ப சிரமமே இருக்காது. அவ்வளோதாங்க, கேக் சூப்பராக வெந்துருச்சு, சூப்பராகவும் வந்திருக்கு, நல்லா ப்ளஃபியாக வந்திருந்தது. இது நீங்கள் அவன் இல்லாமல் செஞ்ச கேக்குன்னு சொன்னிங்கன்னா யாருமே நம்பவே மாட்டாங்க. அந்தளவுக்கு நல்லா சூப்பராகவே வந்திருந்ததுங்க இன்னைக்கு இந்த தரம் கேக் எனக்கு. அவ்வளோதாங்க, நம்ம அவன் இல்லாமல் முட்டை இல்லாமல் ப்ளம் கேக்கு சூப்பராக செஞ்சிட்டோம். இது உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு கொடுங்க. இது வந்து வெளியில் ஒரு மூணு நாள் வச்சுருந்து சாப்பிடலாம், நல்லாவே தான் இருக்குது. மூணு நாளைக்கு மேலே கேக் இருக்காது, சாப்பிட்ருவோம் நம்ம. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. நம்மளோட சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.